Hello hi guys, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Naveena official one and so இது என்ன இவங்க மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும்னு இருக்கா? ஸோ வீடியோ இங்கே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கைஸ். ஸோ இது என்னன்னு பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நீங்களும் யூஸ் பண்ணலாம். ஸோ சிம்பிள் மெத்தட், சூப்பரான ஒரு க்ரீம். நீங்களும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்லர் போகாமலே ஃபேஸில் க்ளோயிங், பிக்மெண்டேஷன், டார்க் சர்க்கிள்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆயிரும். ஃபேஸ் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா இது எப்படி தயார் பண்ணுறது, ஸோ வீடியோ இங்கே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கைஸ். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பாருங்க கைஸ், இதுதான் ப்ளூ கலர் சங்குப்பூ. ஸோ இதில் தான் நான் க்ரீம் இன்னைக்கு வந்து தயார் பண்ண போகிறேன். ஸோ அது எப்படி தயார் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பூ இந்த மாதிரி பறிச்சுட்டு வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். அதில் சின்ன சின்ன பூச்சி வண்டு எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் கிளியராக எடுத்துட்டு வாஷ் பண்ணிவிட்டு, அது ரொம்ப நேரம் வந்து நம்ம வாஷ் பண்ணக்கூடாது. ரொம்ப நேரம் வாஷ் பண்ணோம்னா இந்த பூவில் இருக்கிற கலர் எல்லாம் வந்து தண்ணியிலே போயிடும். ஸோ வாஷ் பண்ணி எடுத்து நம்ம வாட்டர் தேவையான அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிட்டு அடுப்பில் வச்சிடலாம். ஸோ இப்போ நல்லா காய்ச்சி வரணும். இது பாருங்க, இந்த மாதிரி நல்லா பபுள்ஸ் வந்து நல்லா காய் நல்லா வந்து சூடாகி இந்த மாதிரி எல்லாம் வரணும். நல்லா அது வந்து பார்த்திங்கன்னா திக்காகி தண்ணி நல்லா சுண்டு எடுத்து நம்ம இப்போ ஒரு டம்ளர் தண்ணி போடுறோன்னா அதில் கால் டம்ளர் கால் டம்ளர் கொஞ்சம் மேலே அளவுக்கு தான் நம்ம. ஸோ பாருங்கள், இப்போ வந்து எந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிருச்சுன்னா நான் வந்து ஒன்றரை டம்ளர் வரைக்கும் நான் தண்ணி ஊற்றிருந்தேன். நல்லா காய்ச்சி காய்ச்சி இப்போ சுண்டு போய் தண்ணி ஒரு கால் டம்ளர் கொஞ்சம் வந்துருக்குது. ஸோ இப்போ இதை நான் வந்து வடிகட்டி எடுத்துடுறேன். ஸோ வடிகட்டி எடுத்தாச்சு. இதில் அடுத்து நான் வந்து சேர்க்க போகிற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் நான் சேர்த்திருக்கேன். நல்லா அதை சேர்த்திட்டு நல்லா இப்படி வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும்.
கார்ன்ஃப்ளவர் மாவு. ம்.
அடுத்தது மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் தண்ணி வச்சு இந்த மாதிரி சூடு பண்ணி லைட்டாக அதில் வந்து இந்த போல் வச்சிடணும். வச்சுட்டு நல்லா அப்பப்போ சென்டரில் வந்து நம்ம வந்து கிளறிட்டே இருக்கணும். இது இல்லைன்னா கீழே வந்து அப்படியே பிடிச்சிரும். அது டைட்டாக, ஏன்னா மாவு போட்டிருக்கிறதுனால அது வந்து அப்படியே டைட்டாக கீழே வந்து அடி பிடிக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் இதை வந்து அப்பப்போ நம்ம இடையில இடையில கிண்டிகிட்டே இருக்கணும்.
இது உள்ளே வந்து நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும் அப்பப்போ இப்படி, இல்லைன்னா அடியில் உக்காந்துரும்.
ம். சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா திக்னஸ் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்னஸ்ஸாக வரணும். அப்போ தான் அந்த க்ரீமுக்கான ஒரு இது வந்து ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும். இன்னொன்று இதில் வந்து நம்ம அடுத்து இன்னும் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தான் இனி பார்க்குறது.
இப்போ இதில் நம்ம வந்து ஆலோவேரா ஜெல்.
ஸோ இப்போ என்னன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஆலோவேரா ஜெல். ஸோ இது வந்து ஒயின் ஃப்ளேவரு. நான் வாங்க போனது வேறு வந்து நார்மலான ஆலோவேரா ஜெல் தான். இதில் வந்து ஒயின் ஃப்ளேவர் இருக்கிறனால சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபுல் நான் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் வாங்கியிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் ஆயில். கோகோனட் ஆயில் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஏவி விட்டமின் சி கேப்சூல் வந்து ஒரு மூணு கேப்சூல் நம்ம வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். இது போட்டதுக்கப்புறமா நல்லா வந்து இன்னொரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த சின்ன சின்ன பபுள்ஸ் மாதிரி அந்த கட்டி இதெல்லாம் இல்லாமல் நல்லா நைஸாக, ரொம்ப நைஸாக நம்ம இப்போ க்ரீம் வாங்கினா எப்படி ஒரு கிளியராக வந்து நமக்கு நைஸாக கிடைக்கும், அந்த மாதிரி எந்த ஒரு இது இல்லாமல் கெட்டி இல்லாமல் நல்லா கிளறி நல்லா வந்து ஸ்மூத் ஆக்கிடணும் அந்த க்ரீமை. இப்படி நல்லா ஸ்மூத் பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அழகாக இருக்கும். ஸோ நைட்டில் இது எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறது இப்போ முக்கியமாக சொல்லிடுறேன் நான். இது எதுக்காகனா மெயின் வந்து பார்த்திங்கன்னா பிக்மெண்டேஷன், டார்க் சர்க்கிள்ஸு, கண்ணு கீழே கருவளை இதெல்லாமே வந்து கம்மி ஆகணும் அப்படின்னா அதுக்காக தான் இந்த க்ரீம், நேச்சுரலான க்ரீமு.
ம் அப்படிதான் இருக்கு.
இது வந்து நைட்டில் படுக்கும்போது நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இது க்ரீம் போட்டு நல்லா அப்ளை பண்ணி படுத்துட்டு காலையில் எழுந்திரிச்சி நம்ம நார்மல் வாட்டர் இல்லை சோப் போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
கழுவிட்டோம்னா நல்லா ஸ்கின்னு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஸ்மூத்தாக அவ்வளோ ஒரு கிளியராக இருக்கும். உங்களுக்கு ரிசல்ட் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே கண்டிப்பாக கிடைக்கும். இது வந்து ஒரு முறை எல்லாருமே வந்து கைஸ் ட்ரை பண்ணி பாருங்க. அதே போல் வீடியோ எங்கே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே கைஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான் ஆனில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷன் உங்கள் வரைக்கும் வரும் guys. Okay, tata, bye, I love you.